என்ன உன் பாட்டி அதை பத்தி மட்டும்தான் சொன்னாங்களா? நான் எவ்ளோ நல்ல விஷயம் பண்ணிருக்கேன், ஏன் அதெல்லாம் சொல்லலையா?
நல்ல விஷயமா? அதெல்லாம் உங்க ஹிஸ்டரியிலே இருக்காதே.
ஏ
சரி, அப்படி என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
ஆ இது என்னது? இது நோட்டு எப்படி குப்பை மாதிரி வச்சிருக்க கிழிச்சு. ஆனா நான் படிக்கும் போது இவ்ளூண்டு கிழிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோயேன், என் நிலைமை.
ம் ம்.
அப்பாடா, டியூஷன் முடிஞ்சிச்சுமா.
ஏய் ஜெயஸ்ரீ, என்னது இது?
என்னம்மா?
புக்கு கசங்கி இருக்கு. ஒரு புக்கு உன்னால ஒழுங்கா வச்சுக்க முடியாதா?
அம்மா நான் இல்லம்மா, அந்த பையன்.
உன்ன இன்னைக்கு இருக்குடி உனக்கு. போ, போய் ஒழுங்கா ஒரு பிரவுன் ஷீட்டை போட்டுட்டு வா. போ போ, போய் பிரவுன் ஷீட் போட்டு வா போ.
சின்னதா தானம்மா மடங்கி இருக்கு.
எதுக்கு பேசாத? ஒரு குட்டியா மடங்கிருக்கும், உன் படிப்பே மடங்கிடும். சிரிக்காத.
பாத்தியா உங்க பாட்டிய? இந்நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் நோட் பார்த்திருந்தாங்கன்னா உன்னை தலைகீழ கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
தலைகீழ தொங்க விடுறது நான் என்ன தந்தூரி சிக்கனாமா?
வாய் வாய் போ, பர்ணமால இப்ப கூட போய் பாரு, அம்மாவோட நோட்லாம் அவ்வளோ நீட்டா கிளீனா வச்சிருப்பேன்.
அதெல்லாம் படிச்சாதானமா கிளிறதுக்கு.
மோனு இப்ப கூட சொல்றேன், உன்னை விட அந்த காலத்து கிட்டு நானு எல்லாத்துலயுமே பர்ஃபெக்ட் தான்.
பர்ஃபெக்டா?
அஃப்கோர்ஸ்.
நீங்களா?
ம்
நீங்க தான் கோலம் போட்ட கதை எனக்கு தெரியுமே.
ம் மா எம்மா இன்னும் விடிய கூட இல்லம்மா.
புஜு புஜு புஜு. ஏய், காலையில தான் கோலம் போடணும்.
அம்மா எனக்கு போட தெரியாதுமா.
என்னது கோலம் போட தெரியாதா? வீட்டில் பத்து கோலம் நோட் இருக்கு, ஒரு நாள் கூட எடுத்து பார்க்கல அத. இன்னைக்கு நீ கோலம் போடுற, போடு.
அம்மா மாதிரியே இல்ல.
ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க?
மா பார்த்தா தெரியல, மாடுமா, கால மாடு. மாட்டு பொங்கல் வருதுல, அதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏண்டி உன்னை கோலம் போட சொன்னா உங்க அப்பா மூஞ்சா வரைஞ்சு வச்சிருக்க. உன்ன
மா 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 இது ஓ மூஞ்சி.
அப்படிலாம் பண்ணிட்டு இப்படி பேசுறீங்க நீங்க.
ஆ, நல்ல கோலமாவே எனக்கு குளிப்பாட்டினாங்க தெரியுமா? ஏன் நான் உங்க பாட்டிய பெருமைப்படுத்தினே அந்த கதெல்லாம் சொல்லலையா?
பெருமைப்படுத்துனீங்களா? அப்படி என்ன பண்ணீங்க?
அதுவா அன்னைக்கு.
ம்
ஏய் பாக்கியம்.
ஏ சரசு, வாடி வாடி வாடி. எப்படி இருக்க சரசு?
ஆ நல்லா இருக்கேன்டி.
இப்போதான் வேலையெல்லாம் முடிஞ்சதுல்ல?
ஆமாண்டி, காத்தால என் பொண்ணை எழுப்பி டான்ஸ் கிளாஸ் அனுப்பிச்சேனா, இப்போதான் பாட்டு கிளாஸ் அனுப்பி எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு வேலை முடிச்சிட்டேன்ப்பா.
இரு இரு, உன் பொண்ணு டான்ஸ் கிளாஸ் பாட்டு கிளாஸ் போறாளா?
ஆமாண்டி, நல்லா பாடுவா, நல்லா ஆடுவா.
பாடிட்டே ஆடுவாளா?
அதுதான் கொஞ்சம் இல்லை.
என் பொண்ணு ஆடுவாளே? அடியே ஜெயஸ்ரீ, என் பொண்ணு இருக்கா பாரு, டான்ஸ் கிளாஸ் பாட்டு கிளாஸ்லாம் போகாமலே ஆடுவானா பாத்துக்கோ. ஏன்
அப்படியாடி?
ஜெயஸ்ரீ, எவ்வளோ நேரமா கூப்பிடுறேன், இங்க வாடி.
என்னம்மா?
இப்ப எப்படி ஆடி பாடுவா பார்.
ம், ஹே சரசத்த, எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் அத்தை.
ஆ அதெல்லாம் வேண்டாம்மா.
அதெல்லாம் வேண்டாம். நல்லா பாடுவா, நல்லா ஆடுவா. நீ ஆடு. சி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ பாடு
பாட்டா? மா
பாடு.
பாடுறேன் பாடுறேன், நான் பாடுறேன் அத்தை. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, கலக்குது பாரது குயிலு,
சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்ம. எப்படி பண்றா பாரு. ஏ இங்க பாடு, எவ்வளவு நல்லா ஆடுறா.
சுத்தி வர சுத்தி வர மயிலு, இவ ஓகேனா அடி தூளு.
ஏ சூப்பர் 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 சூப்பர், செம்ம. இதுக்கே இப்படின்னா எப்படி?
நம்ம அப்படியே சேர வேண்டியதுதான்.
இப்போ டான்ஸ் ஆடவா பாரு.
ஆ ஓ டான்ஸா?
சரி அங்க பாரு, நல்லா ஆடு.
கண்ணோடு காண்பலாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை. தக்கு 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 ஜும் தக்கு தக்கு தக்க ஜும் தக்கு தக்கு தக்க ஜும் தக்க ஜும் தக்கு தக்கு தக்க ஜும் தக்கு தக்கு தக்க தக்க ஜும் தக்கடு ஜும்.
வரே வா. எப்படி என் பொண்ணு?